நெஞ்சு வலி வர ஆரம்பிச்சிச்சு. அவரால் தாங்க முடியலை, ரொம்ப நெஞ்சு வலி வர ஆரம்பிச்சாச்சு. எப்படியோ வந்துட்டாரு வந்துட்டாரு வந்து வீட்டில் வந்து அப்படியே போய் ரூமில் போய் ரூமை அடைச்சிட்டு நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகள்கிட்ட சொல்லலை, மனைவிட்ட சொல்லலை. ஏன்னா டாக்டரே சொல்லிட்டாரு, இனி அடுத்து வந்தேன்னா அவுட்டு, சரி இனி நம்மளை கொண்டு போய் காப்பாற்ற முடியாது, சரி பிள்ளைகளை இது கஷ்டப்படுத்தணும், அவங்க பணத்தை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே ரூமில் போயிட்டு சமாளிச்சு ரூமில் போய் பெட்டில் படுத்துட்டாரு. படுத்துட்டு சொன்னார், ஆண்டவரே இந்த வலியை என்னால் தாங்க முடியலப்பா, என் நிலைமை நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்க, உங்களுக்கு சுதந்திர விரு- சித்தம் இருந்தால் என்னை சுகத்தை தாங்க, இல்லை கஷ்டப்படாமல் என்னை எடுத்துருங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பெட்டில் படுத்து தூங்கிட்டார். தூங்குன உடனே அவருக்கு ஒரு சொப்பனம் வருது. அப்படியே சொப்பனம் வருகிறது. அப்படியே சொப்பனத்தை பார்த்துட்டே அப்படி படுத்துட்டார். ஒரு மருத்துவமனை, அவரை கொண்டு படுக்க வச்சிருக்கிறாங்க. டாக்டர்கள், டாக்டர் வந்து அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, நர்சஸ் எல்லாம் உதவி பண்ணுறாங்க. பண்ணி அந்த ஆப்ரேஷன் முடிஞ்ச சக்ஸஸ் ஆன டாக்டர் சொல்கிறாரு, ஆ சக்ஸஸ். நர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, பரவாயில்ல ஆ, ரா- டாக்டர் நீங்கள் நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்க, அஹ், கடவுள் அவருக்கு ஏசப்பா அவருக்கு ஜீவனை கொடுத்துருக்கிறாரு, பாவம் இன்னும் சந்தோஷமாக வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கிறது. கனவு கலைஞ்சு போனது போல இருக்கிறது. காலைல எழும்பி பார்க்குறாரு, தனக்கு ஒரு வீட்டில் ரூமில் இருக்கிறாரு. அதுக்கு புரியவே இல்லை, என்ன ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாங்களே, என்ன ஆப்ரேஷன் நடந்துச்சேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வச்சு பார்க்குறாரு, எந்த பிரச்சனையுமே இல்லை. அல்லேலூயா. அதுக்கப்புறம் அவருக்கு சந்தேகம், மருத்துவமனையில் போய் பார்க்கும்போது அவருக்கு அந்த காற்று பிரச்சனை இருந்ததான அறிகுறியே இல்லையா. கரங்களை தட்டி டிவைன் டச் ட்ரீம்ஸ். சில நேரங்களில் மருத்துவத்தாலே நம்மை குணப்படுத்தாம போகும்போது, மருத்துவரால கைவிடப்படுகிற சூழ்நிலை வரும்பொழுது சொப்பனங்கள் மூலமாக தேவனாய் கர்த்தர் நம்மை தொடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்பதாவது ஒரு கனவு இருக்கிறது, விசித்திரமான கனவுகள். இது எல்லாருக்கும் வரும். உயரமான இடத்துல வந்து குதிக்கிறது போல கனவு வந்திருக்கா பிள்ளைகளுக்கு? அப்படி வானத்துல பறக்கிறது போல சில கனவுகள் வரும். சில ஆட்கள் கல்யாணம் ஆகி மூணு பிள்ளை பார்த்துருப்பாங்க, அவங்க போய் இந்த பரீட்சை எழுதுற போல கனவு வரும். ஸ்கூலுக்கு பேக்கம் தூக்கி போட்டுட்டு போகிற கனவு வரும். பார்த்துறீங்களா? பரீட்சை எழுதி முடிச்சுட்டு வீட்டில் இருப்போம், திரும்ப போய் பரீட்சை எழுதுறது போல, எக்ஸாம் எழுதுறது போல கனவுகள் வரும். சில பாருங்க, ட்ரெஸ்ஸே இல்லாமல் நம்ம நல்ல தெருவில் நடக்கிற போல, ரூமில் இருக்கிற போல கனவுகள் வரும். யாரோ ஒருவர் கனவுல நம்மளை துரத்துவாங்க, நம்ம உயிருக்கு வந்து ஓடி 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 உயிர் தப்பி பிழைப்புக்கு ஓடுவது போல சில கனவுகள் வரும். சிலருக்கு பல்லு விழுகிறது போல கனவுகள் வரும். சிலருக்கு எங்கேயோ ஒரு இடத்துல மரணம் நடப்பது போல கனவுகள் வரும். சிலர் அவங்களே செத்து போகிறது போல கனவுகள் வரும். சிலருக்கு சிலருக்கு இந்த டாய்லெட் போகிறது போல கனவுகள் வரும். இப்படிப்பட்ட விசித்திரமான கனவுகள் சிலருக்கு வந்துட்டே இருக்கும். ஏறத்தாழ எல்லாருக்கும் வரும். உண்மைதானே? இப்போ வந்து உங்களுக்கு அந்த கனவுகளை எல்லாம் எண்ணி பாருங்க, புரியவே புரிய எதற்கு இந்த கனவு வந்தோன்னு புரிய. விசித்திரமான கனவுகள் நிறைய வருவதுண்டு. அர்த்தம் இல்லாமல் இல்லை, எல்லாவற்றுக்கும் அர்த்தம் இருக்கிறது. கவனிச்சிங்க. பத்தாவது ஒரு வகை கனவு இருக்கிறது, தீய கனவுகள். யாரெல்லாம் கனவுல பேய பார்த்துருக்கிறீங்க?
ஆ, ராத்திரி பத்து மணிக்கு எழும்பி பன்னெண்டு மணிக்கு ஐயோன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு எங்கள் ஊரில். இங்கே இல்லை, சத்தம் கேட்ட உடனே எல்லாரும் அடிச்சு பரண்டு ஓடியாச்சு அந்த வீட்டுக்கு முன்னால். என்ன ஏதோ சத்தம் எப்படி கேட்குறேன்னு. ஒரு ஆள் சத்தம் இல்லை, ஒரு குடும்பமே சத்தம் போட்டுச்சு. என்ன அப்படின்னா, அந்த வீட்டில் உள்ள அந்த ஐயா ஒரு சொப்பனம் கண்டிருந்தாரு. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பிசாசு வந்து அவர் கழுத்து அப்படி நைக்கிறது போல சொப்பனம் கண்டு ஐயோன்னு சொன்னாரா. இவருக்கு என்னதோ ஆச்சுன்னு பொண்டாட்டி பக்கத்துல எழும்பி ஐயோன்னு அவங்க சத்தம் போட, பக்கத்தில் படுத்த பிள்ளைகள் எழும்பி ஐயோன்னு அதுக்கு சத்தம் போட, ஊருக்காரர்லாம் பயந்து நாங்கள் அங்கே ஓடி போயாச்சு. ஓடி போய் கதவை தட்டினா கதவு திறக்கல, கொஞ்சம் கூட எல்லாம் இருக்கு. ஏய் கதவை உடைச்சிரும், கதவை உடைப்போன்னு சொன்னோன்னா அவங்க கதவை திறந்து வந்தாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை போங்க. ஏ எதுக்கு ஏன் சத்தம் போட்டீங்க? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் இல்லை என்ன நடந்துச்சு, என்ன பயந்தீங்க, பாம்பு வந்துச்சா? இல்லை. என்னதான் நடந்துச்சு? ஒன்றும் இல்லை, ஒரு கனவு கண்டோம். அடா பாவிகளா, அதோட எங்க தூக்கம் எல்லாம் போச்சு. இந்த பாவிகளுடைய கனவுனால ஊருக்காரர்கள் எல்லாம் தூக்கம்லாம் இப்படி இப்படி சில நாட்கள் பேய கனவு காணுவாங்க. இன்னும் சில நாட்கள் வேற திகில் கனவுகள், எங்கேயோ பேர் அமுக்குறது போல இப்படிப்பட்ட கனவுகள் எல்லாம் வரும். பயம் உறுத்துற கனவு. அந்த சொப்பனத்தை பார்த்தாலே நமக்கு ஒரு பயம், மனசெல்லாம் பட பட படன்னு அடிக்கும், முழிச்சு எழுந்துரும். எழும்புனாலும் ஐயோ நடந்துருமோ, அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு பயம். இன்னும் பயங்கரமான கனவுகள் வரும். இது தீய கனவுகள், பிசாசு கொண்டு போடுற கனவு. இனி ஒன்று இச்சையான கனவுகள் வரும். தெரிந்த அல்லது தெரியாத நபர்களோடு நம்ம பாவம் செய்வதை போன்ற கனவுகள் வரும். அதே போல நம்ம யாராவது ஒருவரை நேசித்து அவங்க பின்னாடியே போறது போல, திருமணம் நடக்கிறது போல சில ஆளுக்கு கனவு வரும். நீங்க திருமணம் நடக்கிறது போல கனவு வரும்னா நல்லா கவனமா இருங்க, அது பிசாசு கொடுக்குற ஒரு மோசமான கனவு. சில ஆள் கருத்தரிப்பது போல கனவுகள் வரும் சிலருக்கு. சில ஆட்களுக்கு செத்தவங்க எல்லாம் கனவுல வருவாங்க. இதெல்லாம் மோசமான கனவுகள், பல விளைவுகளை உண்டாக்கும். பிசாசு கனவுகள் மூலமா உங்களோட உடன்படிக்கை பண்ண கொடுக்கிற கனவுகள் தான் தீய கனவுகள். தீய கனவுகளை கண்டா எழும்பி பயப்படாதீங்க. எழும்பி இருந்து உடனே ஜெபம் பண்ணி இயேசு நாமத்தை அந்த கனவை கேன்சல் பண்றேன்னு சொல்லிருங்க. சரியா? பதினொன்னாவது ஒரு கனவு இருக்கிறது, ஆவிக்குரிய யுத்த கனவுகள். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதம், சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதம் அதனுடைய ஐந்தாம் வசனத்தை வாசிங்க. இரவில் உண்டாகிற பயங்கரம். போதும் இந்த வசனம், இது ட்ரீம்ஸை பற்றி தான் சொல்லப்பட்டு, சொப்பனங்களை பற்றி தான் சொல்லப்பட்டது. இரவில் உண்டாகிற பயங்கரமான சொப்பனங்கள், ஆவிக்குரிய யுத்த கனவுகள். சில ஆட்களுக்கு தூங்க போனாலே பாம்பு தான் போன்னு வந்து நிற்குது. சில ஆட்கள் தேளுகளை பார்த்துட்டு இருப்பாங்க. சில ஆட்கள் பூரான் போறது, சில விலங்குகள் துரத்துகிறது போல, அல்லது பூச்சிகள் அங்க மேலே அரிக்கிறது போல, வரு வீட்டில் வர்றது போல, பறவைகள் ஆந்தையை பார்ப்பாங்க, அல்ல வேற காகத்தை பார்ப்பாங்க. பறவைகளை பார்க்கறது போல கனவுகள் வருதுன்னா இதெல்லாம் யுத்த கனவுகள். இந்த கனவுகளை பிசாசு கொடுக்கறது இல்லை. ஆண்டு அதை இது இந்த கனவுகள் தேவ பிள்ளைகளுக்கு வரும் என்றால், நல்லா ஜெபிக்கிறீங்க, நீங்க ஜெபிச்சுட்டு படுத்த பிற்பாடு இந்த கனவு வருதுன்னா உங்களுக்கு விரோதமா இவைகளெல்லாம் இருக்கு என்பதை ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிற காரியங்கள். இதில் நீங்க யுத்தம் செய்துதான் ஆக வேண்டும்.
பாம்புகள், பாம்புகள், சர்ப்பத்தின் ஆவிகள், அது நம்மை தீங்கு செய்ய நினைக்கிற ஆவிகள். தேளுன்னா மந்திரவாத பில்லி சூனியம் நம்ம வீடுக்கு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அடையாளம். இந்த பூரான்கள் அல்லது மற்ற விஷப்பூச்சிகள் எல்லாம் நம்ம ஏதோ விதத்துல தாக்குதல் பண்ண பிசாசு தாக்க போகிறான், மறைஞ்சிருக்கிறான், இவன் எல்லாம் மறைஞ்சிருக்கு, நம்ம பிசாசு தாக்க போகிறான் என்பதை வெளிப்படுத்தும்படியாக கர்த்தர் காட்டி கொடுக்கிறார். ஏ கவனமா இருந்துக்கா, உனக்கு விரோதமா சர்ப்பம் இருக்கு, உனக்கு விரோதமா தேள் இருக்கு, உனக்கு விரோதமா பொல்லாத விலங்குகள் இருக்கு, பொல்லாத பூச்சிகள் இருக்கு, பொல்லாத பறவைகள் இருக்கிறது, கவனமாய். சத்துரு கழுகை போல பறந்து வருகிறான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப பறவைகளை பார்த்தா சத்துரு நம்மை வீழ்த்துவதற்கு வருகிறான் என்பதில் கவனமாயிருந்து நீ எழும்பி இருந்து யுத்தம் செய்ய வேண்டும், நல்லா ஜெபிக்க வேண்டும். ஆவிக்குரிய யுத்த கனவுகள். பனிரெண்டாவது ஒரு வகை கனவு இருக்கிறது, ஆக்கப்பூர்வமான கனவுகள். கொஞ்சம் நல்லா கவனிங்க. கனவுகளிலே சிறந்த கனவு ஆக்கப்பூர்வமான கனவு. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம், ஆதியாகமம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து நம்ம சில வசனங்களை வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்க. ஆமென், ஆமென், அல்லேலூயா. இந்த கன்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்த கன்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே,
ஆமென். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எல்லாம் கையை தட்டு.
ஆராதனை உமக்கே,
ஆராதனை உமக்கே,
ஆராதனை உமக்கே,
ஆராதனை உமக்கே, அல்லேலூயா. பன்னிரெண்டாவது வகை கனவுகள் ஆக்கப்பூர்வமான கனவுகள், உருவாக்குகிற கனவுகள். நான் வாசித்த இந்த வேத வசனத்திலே யோ யாக்கோபு ஒரு காரியத்தை சொல்லுகிறான். ஆடுகள் பொலியும் காலத்திலே நான் கண்ட சொப்பனத்திலே, அவன் கண்ட சொப்பனத்திலே அங்க அந்த ஆடுகள் எப்படி எப்படி பொலிகிறது, அதனுடைய நிறம் என்ன, அது புள்ளிகள், அதனுடைய வரிகளை குறித்து அவன் சொப்பனம் பார்க்கிறான். பாரு, ஏன் அப்படின்னா மாமன் இவனை ஏமாத்திட்டே இருக்கிறான். இவன் சம்பளத்தை எல்லாம் வஞ்சித்துட்டே இருந்து ஒழுங்கா சம்பளம் கொடுக்காம இவனை ஏமாற்றி கொண்டிருந்தபடினாலே ஒரு காரியம் நடக்கிறது. என்ன தெரியுமா? ஒரு தேவதூதன் சொப்பனத்தில் வந்து சில ரகசியங்களை கற்றுக் கொடுக்கிறான். நீங்க முப்பதாம் அதிகாரம் முப்பதாம் அதிகாரம் அதுல முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, பின்பு யாக்கோபு பச்சையா இருக்கிற புன்னை, வாதுமை, அர்மோன் என்னும் மரங்களின் கொப்புகளை வெட்டி இடையிடையே வெண்மை தோண்டும் பட்டைகளை உரித்து தான் உரித்த கொப்புகளை ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும் கால்வாய்களிலும் தொட்டிகளிலும் ஆடுகளுக்கு எதிராக போட்டு வைப்பான். ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது பொலிவதுண்டு. ஆடுகள் அந்த கொப்புகளுக்கு முன்பாய் பொலிந்தபடினா அவைகள் கலப்பு நிறம் உள்ளதும் புள்ளி உள்ளதும் வரி உள்ளதுமான குட்டிகளை போட்டது. தந்திரத்தை பார்த்தீங்களா? அவனுடைய தந்திரத்தை பார்த்தீங்களா? ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தொழில் ரகசியம். தொழில் ரகசியம். மாமன் யாக்கோபை ஏமாத்திட்டே இருக்கிறான். ஆண்டவர் பார்த்தார், நீ அவனை ஏமாத்துறியடா, வா, உன்னை நான் எப்படி சோழி ஒதுக்குறேன் பான்னு சொல்லிட்டு சொப்பனத்தில் ஒரு தொழில் ரகசியத்தை ஆண்டவர் யாக்கோபுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஏ இப்படி இப்படி போடு, உனக்கு அற்புதம் நடக்கும். இதுதான் ஆக்கப்பூர்வமான கனவுகள். இது முக்கியமான ஒரு கனவுகள். நாங்கள் ஊழியத்துக்கு வந்த புதுசில் இந்த ஜேர்னல் அப்படிங்கிற ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கூட்டம் முடிஞ்சோன்னு அதை நிரப்பணும். அதனுடைய முதல் மாதம் அந்த ஜேர்னல் எழுதுறதுக்கு எனக்கு தெரியாது. ரெண்டு மூணு பேர் சொல்லி தந்தாங்க, எனக்கு மண்டையில் ஏறலை. அந்த அளவுக்கு நான் பிரில்லியன்ட். நான் எனக்கு அந்த அளவுக்கு சீக்கிரமாக சிலது மண்டையில் ஏறாது. சொல்லி தந்தாங்க. ஒரு கொலசேன டிவிஷன் இருக்கும்போது ஒரு டிஒஎஸ் ராஜமணி ஐயா எனக்கு சொல்லி தந்தாங்க. ஏ இப்படி இப்படி தரலான்னு ஒன்றுமே புரியலை எனக்கு. அங்கே போயிட்டு நானும் அந்த ஜேர்னலை கூட்டி கூட்டி பார்க்குறேன், எனக்கு ஒரு விடையும் வரல. ரொம்ப வேதனையோடு இருந்துச்சு. சே, எப்படி மறுநாள் காலையில் ரிப்போர்ட்டுக்கு போகணும், முதல் மாதம் ரிப்போர்ட்டுக்கு போகணும். எழுதாமல் போனால் என்ன நடக்கும்? என்னத்தில் என்னத்துக்குள்ள ஊழியத்துக்கு வந்த, ஒரு ரிப்போர்ட் எழுத தெரியும், நீ என்னத்துக்கு ஊழியத்துக்கு வந்தேன்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவர் என்ன செய்வது? எழுதி எழுதி பார்த்தேன், கூட்டி பார்த்தேன், ஒன்றுமே எனக்கு தெரியலை, என்ன பண்ணணும்னு தெரியலை. அப்படியே தூங்கி அந்த இரவில் தூங்கணும். அதிகாலை ஒரு மூன்று மணி அளவில் எனக்கு ஒரு சொப்பனம் வருகிறது. ஒரு ஆள் வாராரு. ஒரு ஆள் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, ஜானல் இதை இப்படி பண்ணு, இதை இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விட வரேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். திடீர்னு எழும்புனேன் எழும்புனேன் பார்த்தா சொப்பனம். உடனே மூணு மணி, அதிகாலை மூணு, வாகிய குளத்தில் அப்போ நாங்கள் இருக்கிறோம். அதிகாலை மூணு மணிக்கு எழும்பி போய் ஜானல் எடுத்தேன். ஜானல் எடுத்து அவர் எனக்கு கற்று தந்தார் பார்த்தீங்களா, அதன்படி அப்படியே நான் இருந்து எழுத ஆரம்பித்தேன். அது எனக்கு மனசு அப்படியே இருக்கு. எழுத ஆரம்பித்து கூட்டி பார்த்தா விட கரெக்டாக வந்துச்சு. சந்தோஷம் நான் தாங்கவே முடியலை எனக்கு. ஆக்கப்பூர்வமான கனவுகள்.
ஆக்கப்பூர்வமான கனவு. எனக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. நான் போனேன், போய் ரிப்போர்ட்டை கொடுத்தேன். டிவைஸ் வாங்கி பார்த்தாரு. ஏ எப்படி எழுத படிச்சுட்ட? அதெல்லாம் படிச்சேன் ஐயா. அவங்கள சொப்பனம் கண்டேன்னு சொன்னா நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. நம்ம ஐயாமாருக்கு ஒரு காரியம், சொப்பனம் கண்டா ஒருத்தர் நம்ம ஆண்டவர் பேசினா நம்பவே மாட்டாங்க. பய பைத்தியக்காரன் சொல்லுவாங்க. அதை நான் நான் சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை. இப்படி பல காரியங்களை கர்த்தர் எனக்கு சொப்பனத்தில் கற்று தந்திருக்கிறார். உங்களுக்கும் கற்று தருவா. இந்த வரலாற்றில் நடந்த சில முக்கியமான நல்ல கவனிங்க. இந்த கூகுள் உங்களுக்கு இதெல்லாம் தெரியும், அப்படிதானா? கூகுள் இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. அதை கண்டுபிடிச்சவர் யார் தெரியுமா? யாரு? யாரு? இல்ல, அவர் இப்ப இருக்கிற என்ன சிஇஓ சுந்தர் பிச்சை. கூகுளை கண்டுபிடிச்சவர் லாரி பேஜ் அவர் பேர். அவர் நிறைய காரியங்களை படிச்சு வச்சிருந்தார். ஒரு நாள் தூங்கி கிடக்கிறாரு. தூங்கி கிடக்கும்போது எல்லா இன்டர்நெட்டையும் ஒரு இடத்துல சேர்க்கிறது போல ஒரு சொப்பனம் காண்கிறார். காலையில முழிச்சு பார்க்கிறாரு, இது எப்படி சாத்தியம்? எல்லா இன்டர்நெட்டையும் ஒரு இடத்துல எப்படி கொண்டு, ஒரு கம்ப்யூட்டர்களை எப்படி கொண்டு வர முடியுது, எப்படி சாத்தியம் யோசிக்க ஆரம்பித்தார். அந்த சொப்பனம் அவருக்கு அவருக்கு தாக்குதல் கொடுத்து கொண்டே இருந்துச்சு. அப்படியோ யோசித்து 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 கண்டுபிடிச்சு தான் கூகுள் சர்ச் இன்ஜின். அதனுடைய இன்னையுடைய சிஇஓவா இருக்கிற சிஇஓ தானே சுந்தர் பிச்சை, இன்னையுடைய சிஇஓ. ஆனா கண்டுபிடிச்சவர் லாரி பேஜ். பாத்தீங்களா, ஒரு சொப்பனம் இன்னைக்கு உலக அளவுல எல்லாவற்றையும் ஒரு பேஜுக்கு கீழே கொண்டு வரத்தக்க அளவுல கொண்டு போயிருக்கு. நிக்கோலா டெஸ்லா எத்தனை பேருக்கு தெரியும்? நிக்கோலா டெஸ்லா ஏசி ஜெனரேட்டரை அவர் கனவின் மூலமாய் தான் கண்டுபிடிச்சிருக்கிறார். ஜேம்ஸ் வாட்சன் தெரியுமா? டிஎன்ஏ ஸ்ட்ரக்சரை கண்டுபிடிச்சவர். ஏ சயின்ஸ் படிக்க தெரியுமா? டிஎன்ஏ என்ன கண்டுபிடிச்சதாரு? ஆ, வாட்சன் தெரியும், கேட்டாதான் சொல்லுவாங்க. டிஎன்னுடைய அந்த ஸ்ட்ரக்சரை, அந்த டிஎன்னுடைய அந்த என்ன என்ன சொல்ல அமைப்பை கண்டுபிடிச்சது சொப்பனத்து மூலம். அவர் அவர் யோசித்தே கிடைக்கிறார். எப்படி சொப்பனத்தை தெரிஞ்சு அப்படியே வடவேறமா போட்டு கண்டுபிடிச்சிட்டார். நீல்ஸ் போர் அப்படிங்கிற ஒரு மனுஷன் இருந்தா தெரியுமா? நீல்ஸ் போர் யாரு? அணுவின் அமைப்பை கண்டுபிடித்தவர். ஆட்டம், ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஆட்டம் கண்டுபிடிச்சவர் நீல்ஸ் போர். அவருக்கு சொப்பனத்தின் மூலமா தான் அதை கண்டுபிடிச்சிருக்கிறார். யோசித்து பாருங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் யார் அவரு? ரிலேட்டிவிட்டி தியரியை கண்டுபிடிச்சவர். சொல்லுங்க பாப்போம், சார்பியல் கோட்பாடு சொல்லு. உனக்கு உண்டா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தெரியுமா உனக்கு? அகிசா பாக்கியா, எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை ஐயா. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் யாரு கண்டு? ரிலேட்டிவிட்டி தியரி யாருக்கு தெரியும்?
ஆ சொல்லுங்க தமிழ்ல. சார்பியல் E equal M C M C square. ஏய், சயின்ஸ் பிள்ளைய கை வச்சதுங்க. சயின்ஸு கம்ப்யூட்டர் சயின்ஸில் உண்டா? மேக்ஸ் பிள்ளைகள்லாம் கை வச்சது. சார்பியல் கோப்பாடு சொல்லுமா, நல்ல சத்தமாக சொல்லு. கடவுளே, எங்க போய் இப்படி. E equal M C square. இதை அவர் சொப்பனத்து மூலமாக தான் கண்டுபிடிச்சிருக்காரு. இன்னும் அவரை வச்சு ஓன்னு சொல்றோமே. அடுத்ததா ஒரு லிமிட்ரி மெண்டல் லீவ் கேள்விப்பட்டிருக்கலாம். லிமிட்ரி மெண்டல் பீரியாடிக் டேபிள் எத்தனை பேர் தெரியும்? பீரியாடிக் டேபிள் ஆ அப்படின்னு என்ன? ஆ தனிம அட்டவணை, அப்படிதானே? அதை அவர் சொப்பனத்துல பார்க்கறாரு. கட்டம் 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 கட்டமா போட்டிருக்கு. அது ஒரு ஆள் நிரப்புறாங்க. இதை பார்த்த உடனே என்ன என்னன்னு தெரியல அவருக்கு. அப்படியே கூர்ந்து கவனிக்கிறாரு. சொப்பனத்தை விட்டு எழும்புறாரு, கட்டம் போடுகிறாரு, எழுதுகிறாரு. அப்படி கண்டுபிடிச்சது தான் அது பீரியாடிக் டேபிள். தையல் மிஷின்ல ஊசி இருக்குல்ல, ஊசியில நூல் எங்க கோர்க்கணும்? ஓட்டை. அதான் எங்க கீழே ஓட்டை இருக்கும். ஆரம்ப காலத்துல நவீன தையல் மிஷினை கண்டுபிடிக்கும் போது ஊசியில எங்க நூல் கோர்க்கணும்னு தெரியாது. என்னென்னமோ கண்டுபிடிச்சு பார்த்தாங்க, முடியல. அப்போ அந்த நேரத்துல அங்க ஒரு மனுஷன் இருந்தான். அவருடைய பேர் ஏலிஸ் ஷோ என்கிற பேர். அவருக்கு அவரும் கண்டுபிடிக்கணும்னு ஆசைப்பட்டார், முடியல. ஒரு நாள் சொப்பனம் பார்க்கிறார். சொப்பனம் பார்க்கும்போது அவருடைய சொப்பனத்துல இன்னொரு காரியம் நடக்கும். என்னன்னா, ஒரு ராஜா சொல்றாரு, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இந்த காரியத்தோட விடையை கண்டுபிடிக்கணும். உடனே இவர் கண்டுபிடிக்க தேடி பார்க்கிறாரு, முடியல. கடைசியில ராஜா சொல்லிட்டாரு, அவனை கொன்று விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே இந்த அவர் பேரு ஏல்ஸ் ஷோவை என்ன செஞ்சாங்கன்னா, ஷோவை கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல விட்டு அவன் தலையை வெட்டணும்னு சொல்லிட்டு கழுத்துல தலையை கொண்டு வைக்கிறாங்க. ஒரு மாலை வச்சுட்டு ஒரு ஒரு போர் வீரன் வந்து தலையை வெட்டக்கு இப்படி ஓங்கவும் இவன் அப்படியே பார்க்குறான், வாளை பார்க்குறான், கையை பார்க்குறான். அந்த வாளு கை போடுறதுக்கு ஒரு இடம் இருக்கு. டப்புன்னு முழிப்பு வந்துச்சு. பார்த்தோம், ஆஹா, ஊசியில நூல் போடுறதுக்கு அந்த நு நுனையில ஒரு ஓட்டை போட்டா நூலை போடலான்னு கண்டுபிடிச்சான். ஐயா, இந்த கதை அளந்துட்டு இருக்கீங்களான்னு நீங்க கேட்கலாம். வரலாற்றுல படிச்சு பாருங்க. அந்த ஊசியில நூல் போடுறதை கண்டுபிடித்த சொப்பனத்தின் மூலமாய். ஆக்கப்பூர்வமான கனவுகள். இதெல்லாம் ஸ்கூல்ல சொல்லி தந்தாவளா? இதெல்லாம் மாட்டேன், தெரியாது கேட்டு பெருவி. அடுத்ததாக ஒரு பெண்மணி இருந்தா, ஒரு பெண்மணி இருந்தாங்க, ஜே கே ரவுலிங். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல.
அவங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட பதினேழு வயசுல காலேஜை விட்டு அவங்கள துரத்திட்டாங்க. இருபத்தஞ்சு வயசுல அவங்க தாயை இழந்தாங்க. இருபத்தி ஏழு வயசுல திருமணம் ஆகி புருஷன் பயங்கர குடிகாரன், ஆடி தடி தான் ஓர அடிச்சு துவச்சி எடுத்து விட்டுருவாரு. கடைசியில வேண்டாம், வாழ்க்கையே வேண்டாம்னு வாழ்க்கையை விட்டு ஓடிட்டாங்க. இருபத்தெட்டாவது வயதுல விவாகரத்து. இருபத்தொன்பதாவது வயதுல தன் குழந்தையோடு கூட ஒரு ஆதரவற்றவர் விடுதியில போய் தங்கி இருந்தார். வாழ்க்கையை வெறுத்து போச்சு. முப்பதாவது வயசுல இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது, செத்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவ விரும்பி தற்கொலை செய்ய முயற்சி பண்ணி கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு இடத்துக்கு போகிற ரயில்வே ஸ்டேஷன் போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு புஸ்தகத்தை படிக்கிறாங்க. நாலு மணி நேரம் ட்ரெயின் வர தாமதம். ஒரு புஸ்தகத்தை படித்து கொண்டே இருக்கிறாங்க. படித்து கொண்டிருக்கும் போது அதில் விசித்திரமான காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. தனக்கும் ஒரு புஸ்தகம் எழுதணும்னு ஆசை. அவங்க சின்ன வயசுல எழுதுகிறவங்க தான். தனக்கு ஒரு புஸ்தகம் எழுதணும்னு ஆசை. ஆனால் அதுக்குரிய பாயிண்ட் கிடைக்கல. அந்த புஸ்தகத்தை படி இதை போல எழுதுனா என்னன்னு சொல்லிட்டு வீட்டில் போனாங்க. வீட்டில் போய் இரவில் தூங்கும் போது அவங்களுக்கு ஒரு கனவு வருகிறது. அந்த கனவுகளில் மகி நல்ல கனவுகள் சூப்பராக இருக்கு. அந்த கனவை எழுதி எழும்பி இருந்து எழுத ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இப்படியெல்லாம் நடக்கு என்று எழுத ஆரம்பித்தாங்க. அப்படி எழுதி கனவுகள் எழுதி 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 புகழ் பெற்றவர்கள் தான் ஜே கே ரவுலிங். அவங்க எழுதின கனவு புஸ்தகம் தான் ஹாரி பாட்டர். ஹாரி பாட்டர் என்கிற எட்டு திரைப்படம் வந்திருக்கு. ஆனால் அவங்க எழுதின எட்டு புஸ்தகங்கள், அந்த எட்டு புஸ்தகமே கனவுகள். யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. முப்பத்தி ஐந்தாவது முப்பத்தி ஒன்னாவது வயசுல அந்த புஸ்தகத்தை வெளியிட்டு உலக அளவில் பிரபலம். உலக அளவில் புத்தகத்தின் மூலமாய் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிச்ச ஒரே பெண்மணி ஜே கே ரவுலிங் கனவுகள் மூலமாய். முப்பத்தைந்தாவது வயசுல சிறந்த எழுத்தாளர், பெண் எழுத்தாளர் என்கிற அந்த பட்டத்தை அவர்கள் உலக அளவில் பெற்றுக்கொண்டார்கள். இவையெல்லாம் கனவுகள், கனவுகள், ஆக்கப்பூர்வமான கனவுகள். நாம் கண்ட கனவுகள் எல்லாம் எழுதியிருந்த எத்தனை புஸ்தகம் எழுதியிருக்கலாம் இல்ல? அல்லேலூயா. கனவுகள்ல எவ்வளவு காரியம் இருக்கா? அப்படின்னா எப்படி கனவுகள் மாயாகும்? கவனிக்கிறீங்க தானே? பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை திரும்ப வாசிங்க. அநேக சொப்பனங்கள் மாயா இருக்கிறது போல. ஆ, இப்படி எல்லாம் இருக்கு. அப்ப எப்படி சொப்பனங்கள் எல்லாம் மாயாகும்? பத்து விதமான கனவுகளை பார்த்தோம், அப்படிதானே? கொஞ்சம் யோசித்து பாருங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதெல்லாம் நடைமுறையில காரியங்கள். சொப்பனத்து மூலமா நிறைய காரியங்களை சாதிச்சிருக்கிறாங்க. அப்படின்னு பைபிள் ஏன் சொப்பனம் மாயைன்னு சொல்லப்பட்டிருக்கிறது? நல்லா கவனிச்சீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கும். அந்த வசனத்தை திரும்பவும் வாசிங்க. அநேக சொப்பனங்கள், ஆ போதும். எல்லா சொப்பனமும் மாயைன்னு சொல்லல, அநேக சொப்பனங்கள் மாயை. கொஞ்சம் நீங்க யோசிக்கணும். இவங்க எல்லாரும் ஆயிரக்கணக்கான சொப்பனங்களை பார்த்துருக்கிறாங்க. ஆனா ஏதோ ஒண்ணுதான் அவங்களுக்கு பலம் கொடுத்துருக்கு. அப்படிதானே? பிள்ளைங்க கவனிக்கிறீங்களா? இப்ப கேட்பேன், ஜே கே ரவுலிங் எத்தனை பசங்க எழுதுனாங்க? ஆ, பரவாயில்ல. ஆயிரத்துக்கு மேற்பட்ட கனவுகளை பார்த்துருப்பாங்க.
இப்படி வித்தியாச வித்தியாசமான கனவுகள் எல்லாம் வந்திருக்கு. ஆனா எல்லாம் அவர்களுக்கு கை கொடுக்கல. ஏதோ ஒன்று ரெண்டு கனவுகள் தான் அவர்களை உருவாக்குகிறவர்களாய் மாறி இருக்கிறது. அப்படின்னா நமக்கு நன்மை கொடுக்கிற கனவுகள் என்ன என்பதை பகுத்து ஆராய்கிற ஞானம் நமக்கு வேண்டும். பிள்ளைங்களை கவனிக்கிறீங்களா? சொப்பனத்துடைய விளைவுகள் சில நேரங்களில் மோசமாக இருக்கும். ஆண்டவர் கொடுத்த சொப்பனமும் சரி, பிசாசு கொடுத்த சொப்பனமும் சரி, தொல்லையின் திரட்சி நம்ம சொப்பனமும் சரி, சில நேரங்களில் எல்லாம் சந்தோஷத்தை கொடுக்காது. ஆதியாகமம் முப்பத்தி ஏழு எட்டுல பாத்தீங்கன்னா, யோசேப்பு சொப்பனம் கண்டதுனால சகோதரருடைய பகையை சம்பாதித்தான். அந்த சொப்பனத்தை கொடுத்த கர்த்தர். ஆதியாகமம் முப்பத்தி ஏழு இருபதுல பார்ப்பீங்கன்னா, ஏ சொப்பனக்காரன் வாரான்னு சொல்லி யோசேப்பை கொலை செய்ய துணிந்தார்கள். விளைவுகள் சில நேரங்களில் மோசமாக தான் இருக்கும். யோபு ஏழு பதினாலு சொல்லப்பட்டிருக்கிறது, சொப்பனங்கள்னால கலக்கம் உண்டாயிற்று. தானியேல் ரெண்டு ஒண்ணுல சொல்லுகிறது, அவன் சொப்பனம் கண்டு ஆவியில கலங்கினான். தேவன் கொடுத்த சொப்பனம் தான் இவைகள்ல இருக்குது. ஆனா சில கலக்கம். ஆகவே சொப்பனங்கள் எப்போதும் நன்மை போல தெரியாது. ஆனா அந்த சொப்பனங்களிலிருந்து நமக்கு வேண்டியவைகளை வேறு பிரித்து பார்க்க நம்ம பழகிட்டோம்னா நம்மை போல சிறந்தவர்கள் அந்த உலகத்தில் இருக்க முடியாது. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்களேன். அல்லேலூயா. எல்லா சொப்பனங்களையும் நம்பி விடவும் கூடாது. எல்லா சொப்பனங்களை கண்டு பயப்படவும் கூடாது. எல்லா சொப்பனங்களை கண்டு அதை சார்ந்து போகவும் கூடாது. அதே போல எல்லா சொப்பனங்களும் வீண் என்று தள்ளிவிடவும் கூடாது. அந்த சொப்பனங்களில் விலையேற பெற்றதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எரேமியாவின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம், எரேமியாவின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நீ திரும்பினால் நான் உன்னை சீர்படுத்துவேன், என் முகத்துக்கு முன்பாக நிலைத்து நிற்பாய். நீ தீர்ப்பானதிலிருந்து விலையேற பெற்றதை பிரித்தெடுத்தால் என் வாய்ப்பு போதும். நீ தீர்ப்பானதிலிருந்து ஒர்த்லெஸ் ஒர்த்லெஸ் தீர்ப்பானதிலிருந்து விலையேற பெற்றதை பிரித்தெடுத்தால் நீ சிறந்தவனாய் மாறுவாய். நாம் காணும் சொப்பனங்களை தவிர நல்ல சொப்பனங்களும் கெட்ட சொப்பனங்களும் அதுல தீர்ப்பானவைகள் இருக்கு, அதாவது ஒர்த்லெஸ் இருக்கு. அதை விட்டுட்டு பிரயோஜனமானவைகளை பிரித்தெடுக்க நம்ம பழகிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில மேன்மைகளை அடைந்து கொள்வோம். இல்லை என்றால் எல்லா சொப்பனங்களும் மாயையாகத்தான் போகும். பயப்படுகிற சொப்பனங்கள் வந்தா இயேசு நாமத்தை கேன்சல் பண்றேன்னு சொல்லுங்க. தேவன் கொடுக்காத கனவுகளை இயேசு நாமத்தை கேன்சல் பண்றேன்னு சொல்லுங்க. நல்ல உருவாக்குற கனவுகள் வந்தா அதை மறந்துடாதீங்க. ஆண்டவரே, அப்படிப்பட்ட நல்ல கனவுகள், மகிமையான கனவுகள் வந்தா அதை மறந்துடக்கூடாது. அதன் மூலம் நானும் ஏதாவது ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்க ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் மகிமையானவர்கள் உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கண்டுபிடிப்புகள் இவைகள் மாத்திரமல்ல, இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இவை எல்லாமே சொப்பனங்கள் மூலமாக கண்டுபிடித்தவர்கள். யூதர்கள் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் சொப்பனங்கள் மூலமாகவும் தரிசனங்கள் மூலமாகவும் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த ஞானம். அதே போல நாமே நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் கர்த்தர் மகிமையான நிலைமைக்கு மாற்ற கர்த்தர் கொடுக்கிற சொப்பனங்கள் என்ன, உருவாக்குகிற சொப்பனங்கள் என்ன, நல்ல சொப்பனங்கள் என்ன என்பதை குறித்து ஆராய்ந்து பார்க்கத்தக்க ஞானத்தை தேவனிடத்தில் கொடுப்போம். இல்லை என்றால் எல்லா சொப்பனங்களும் மாயாகவே போகும். மாயைகளை நம்ப வேண்டாம், உருவாக்குகளை பற்றி கொள்வோம். தேவனாக கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லாரும் அப்படி எழும்பி நின்று ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. இயேசுவே, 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 தூயாதி தூயவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. சொப்பனங்களுடைய ஆழங்களை குறித்தும், சொப்பனங்களுடைய விளைவுகளை குறித்தும், சொப்பனங்களுடைய அந்த நிஜத்தன்மைகளை குறித்தும், மாயான சொப்பனங்கள் எவைகள் என்பதை குறித்தும் இன்னை நாங்கள் தியானிக்கும்படி தேவனாய கர்த்தாவே, நீ கிருபை பாராட்டின தயவுகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாரும் அப்படியே ஆண்டவருடைய சமூகத்தில் அப்படியே நீங்க உங்களை ஒப்பு கொடுத்து, ஏதாவது சொப்பனங்கள் மூலமா பிசாசு என்னோடு உடன்படிக்கை பண்ணி இருந்தால் இப்பொழுது இயேசு நாமத்தை அதை உடைத்து போடுகிறேன்னு சொல்லுங்க. ஆண்டவரே, பிசாசு ஏதாவது சொப்பனங்கள் மூலமா என்னோடு உடன்படிக்கை பண்ணி இருந்தால் இயேசு நாமத்தில் உடைத்து போடுகிறேன். தீய சொப்பனங்கள் என் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகளை கொண்டு வந்திருந்தா இப்பொழுது எல்லாம் மாறுவதாக, எல்லாம் மாறுவதாக. வேதத்தில் உள்ள தேவ மனிதர்களுக்கு கிடைத்த அந்த மகிமையான சொப்பனங்கள் நாங்களும் பார்க்க அனுகூலம் பண்ணுங்க ஆண்டவரே. சொப்பனத்தின் மூலமாக நாங்க எங்களுடைய எதிர்காலத்தை அறிந்து கொள்ள கிருபை செய்யுங்க. சொப்பனங்கள் மூலமாக நாங்கள் எச்சரிக்கப்பட உதவி செய்யுங்க. சொப்பனங்கள் மூலமாக நாங்கள் திடப்படவும், சொப்பனங்கள் மூலமாக தேவ திட்டத்தை காணவும், சொப்பனங்கள் மூலமாக எங்கள் வாஞ்சையை நிறைவேறவும், சொப்பனங்கள் மூலமாக நல்ல வழிகாட்டுதல் உண்டாகவும், சொப்பனங்கள் மூலமாக எங்கள் வாழ்க்கையை நாங்கள் சீர்படுத்தவும், சொப்பனங்கள் மூலமாக தெய்வீக தொடுதலை நாங்கள் உணரவும், சொப்பனங்கள் மூலமாக ஆவிக்குரிய யுத்தத்தில் நாங்கள் ஜெயிக்கவும், சொப்பனங்கள் மூலமாக ஆக்கப்பூர்வமான காரியங்கள் நாங்கள் செய்யவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவர். கேளுங்க வாயை திறந்து. எங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கிற தீய கனவுகள், எங்க வாழ்க்கையிலே இடையூறுகளை கொண்டு வருகிற விசித்திரமான கனவுகள் எங்களை விட்டு அகன்று போகட்டும். அதனுடைய பாதிப்புகள் யாருக்குள்ளும் வராதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக. ஏசப்பா, எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுகிற ஆக்கப்பூர்வமான கனவுகள் வந்தோம், நாங்கள் அதை அசட்டை செய்திருந்தால் கர்த்தர் எங்களை மன்னிப்பீராக. இனி வருகிற கனவுகள் ஆக்கப்பூர்வமான கனவுகளை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அதன்படி செயல்படத்தக்கதாய் அன்பு பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன்.
கர்த்தர் மகிமையாய் நடத்துவீரா. கர்த்தர் மகிமையாய் நடத்துவீரா. அற்புதமான காரியங்களை செய்வீரா. இதோ இந்த ஆராதனையில் கலந்து கொண்ட ஒவ்வொரு உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். கனவுகளை குறித்து ஆழமாய் புரிந்து கொள்ளும்படி கர்த்தர் அனுகூலம் செய்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, தொடர்ந்து கர்த்தர் ஜனங்களை ஆசீர்வதிங்க. எல்லா ஜனங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த வாரம் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. வேலைக்கு செல்லும் போது, அன்று சொந்த காரியமாய் செல்லும் போது, பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளுக்கு செல்லும் போது ஒவ்வொருக்கும் நல்ல பிரயாணங்கள் உண்டாயிருக்கட்டும், நல்ல பாதுகாப்பு உண்டாயிருக்கட்டும். ஆபத்துகள், நாசமோசங்கள், பலவீனங்கள் யாருக்கும் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த வாரத்தோடு இந்த மாதத்தை முடித்து ஒரு புதிய மாதத்துக்கு நாங்கள் பிரவேசிக்க இருக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு தந்திரு தரப்போகிற புதிய மாதம் ஆசீர்வாதமாய் அமையட்டும். ஏசப்பா, ஒவ்வொரு ஜனங்களும் தங்களுக்கு முன்னால் இருக்கிற சந்தோஷத்தையும் தங்களுக்கு முன்னால் இருக்கிற ஆபத்துகளையும் புரிந்து கொள்ளும்படியாய், தங்களுக்கு முன்னால் என்னெல்லாம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும்படியான ஞானத்தையும், அதை சொப்பனங்கள் வரும்போது அதை புரிந்து கொள்ளத்தக்க ஞானத்தையும் கொடுத்து கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வெளியூரில், வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் இருக்கிற, படித்துக் கொண்டிருக்கிற, குடும்ப விஷயமாக இருக்கிற, சொந்த காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. பலவீனத்தோடு, ஆண்டவர் போராட்டத்தோடு இருக்கிற, கடன் பிரச்சனையோடு இருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கை கர்த்தர் அற்புதங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபி. இன்று முதல் இன்று முதல் இவர் கனவுகளை ஆண்டவரை சரியாய் பகுத்தறியத்தக்கதான கிருபைகளை கொடுத்த கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபி. நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. தொடர்ந்து கர்த்தர் நடத்துங்க, பெரிய காரியங்கள் செய்யுங்க. எங்கள் சபையை கர்த்தர் ஆசீர்வதிங்க, எங்கள் டிவிஷனை ஆசீர்வதிங்க, எங்கள் மாகாணத்தை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம் சிநேகமும் இன்னும் என சதா நாட்கள் நம் அனைவரோடும் கூட தங்கி நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். சமாதானத்தோடு போய் வாருங்கள்.